ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Eva Samayal. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லோருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு பார்க்கலாங்க. எலுமிச்சை பழத்தை யூஸ் பண்ணி நம்ம வீட்டில் கரப்பாம்பூச்சி, கொசு, மற்ற பூச்சிகள் எதுவும் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா என்னன்னு பார்க்கலாங்க. எலுமிச்சை பழத்தில் இந்த மாதிரி மேலே வந்து கத்தியை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது போல் நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா ஒரு தட்டு அல்லது ஒரு பவுல் வச்சுட்டு இது போல் கத்தியை உள்ளே விட்டு அப்படியே சுற்றி நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே இருக்கிற அந்த ஜூஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து வெளியே எடுத்துடலாங்க. இந்த மாதிரி ஜூஸ் எல்லாத்தையுமே வெளியே எடுத்ததுக்கப்புறமா இதை பார்க்குறதுக்கு நமக்கு வந்து குட்டியாக அழகாக ஒரு பவுல் மாதிரி கிடைக்குங்க. இதுக்குள்ளே இருக்கிற ஜூஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து வெளியே எடுத்துட்டோம். இப்போ அடுத்ததாக இந்த எலுமிச்சைப்பழத்தோலை நம்ம வந்து ஒரு சின்ன கிண்ணத்தில் எடுத்து வச்சிடலாங்க. இது போல் சின்ன கிண்ணம் அல்லது சின்ன பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு அடுத்ததாக நான் வந்து சைடில் வந்து ஒரு கட்டிங் போர்டு எடுத்திருக்கேங்க. அதுக்கு மேலே ஒரு நியூஸ் பேப்பர் வச்சுருக்கேன். அடுத்ததாக நம்ம வந்து இது போல் ரெண்டு கற்பூரம் எடுத்து இந்த நியூஸ் பேப்பருக்கு மேலே சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக நான் வந்து இது போல் ரெண்டு கிராம்பு எடுத்து சேர்த்துருக்கேங்க. இந்த நியூஸ் பேப்பரை நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு இடிக்கல் அல்லது ஒரு சுத்தியலை வச்சு இதை வந்து நல்லா தட்டி எடுத்துக்கலாங்க. நல்லா தட்டி நீங்கள் வந்து ஓரளவுக்கு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நல்லா தட்டி எடுத்துட்டோம். இப்போ வந்து இதை எடுத்து நம்ம வந்து எலுமிச்சை பழ தோலில் வந்து ரெடி பண்ணி எடுத்துருக்கோம் இல்லையா, அந்த பவுல் மாதிரி இதுக்குள்ளே வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. இது போல் உள்ளுக்குள்ளே சேர்த்ததுக்கப்புறமா அடுத்ததாக இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் வேப்ப எண்ணெய் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து வேப்ப எண்ணெய் சேர்த்துக்கோங்க. வேப்ப எண்ணெய் இல்லாத பட்சத்தில் நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாங்க. இது போல் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துட்டு அதுக்கப்புறமா உங்கள் வீட்டில் வந்து விளக்கு திரி இருந்துச்சுன்னா அதை எடுத்து உள்ளுக்குள்ளே வைங்க. விளக்கு திரி இல்லாத பட்சத்தில் இது போல் கொஞ்சம் அகலமான நூலை வந்து அந்த எண்ணெய்க்குள்ளே நல்லா டிப் பண்ணி எடுத்துகிட்டு இதுக்குள்ளே வச்சிடலாம். இப்போ இதில் வந்து நெருப்பு பொருத்திடலாங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது நம்ம சேர்த்துருக்கிற கற்பூரம், கிராம்பு, இந்த எலுமிச்சப்பழம் இதோட வாசனைலாம் சூப்பராக வருங்க. இதோட வாசனைக்கு நம்ம வீட்டில் கரப்பாம்பூச்சி, கொசு, மற்ற பூச்சிகள் எதுவுமே வராதுங்க. இந்த மழை காலத்தில் நம்ம வீட்டில் வந்து நிறைய கரப்பாம்பூச்சி, கொசு, ஈலாம் வரும் இல்லையா, அந்த மாதிரி எந்த பூச்சி தொந்தரவும் இருக்காதுங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு உங்கள் வீட்டு ஹாலு, கிச்சன் எங்கே வேணுமோ எதுலனாலும் வச்சுக்கலாங்க. நல்லா வாசனையாக இருக்கும். சாயங்காலம் ஒரு ஆறு மணிக்கு மேலே நீங்கள் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிங்கனாலே போதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் வந்து காய்கறியெல்லாம் நறுக்கிறதுக்கு இந்த மாதிரி உட்டன் போர்டெலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அல்லது பூரி தேய்க்கிற கட்டை வந்து நம்ம வந்து உட்டன் போர்டு வந்து யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி இருக்கிறப்ப அது நாளாக ஆக இது போல் நமக்கு வந்து அந்த கருப்பு கலரில் ஃபங்கஸ் வந்து வர ஆரம்பிச்சிடுங்க. ஒரு மாதிரி பூஞ்சை பிடிச்ச மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இதை எப்படி நீட்டாக க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இது போல் உங்களுக்கு வந்து பிளாக் கலரில் ஃபங்கஸாக இருக்குது அப்படின்னாலும் இது போல் க்ளீன் பண்ணி பாருங்கள், நமக்கு நல்லா பளிச்சுன்னு சுத்தமாயிரும். இப்போ இதுக்கு மேலே வந்து நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு உப்பு எடுத்து நல்லா தூவி விடுறேங்க. இது போல் உங்களுக்கு எந்த அளவுக்கு உப்பு வேணுமோ தூள் உப்பு நல்லா தூவி விட்டுருங்க. அடுத்ததாக இதில் நம்ம பேக்கிங் சோடா சேர்க்க போகிறோம். அதாவது சமையலுக்கு பயன்படுத்துகிற ஆப்ப சோடா இருக்கு இல்லையா, அதுதான். அதை வந்து இது போல் கையில் எடுத்து எல்லா பக்கமும் நம்ம வந்து தூவி விட்டுடலாம். இந்த மாதிரி தூவி விட்டதுக்கப்புறமா அடுத்ததாக ஒரு எலுமிச்சப்பழத்தில் பாதியாக கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. இந்த எலுமிச்சப்பழ சாறை வந்து அப்படியே பிழிஞ்சு விட்டு இந்த சாரோடு சேர்த்து இந்த தோலோடு நம்ம வந்து இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுடலாங்க. அந்த போர்டில் எல்லா பக்கமும் படுற மாதிரி இது போல் நம்ம வந்து நல்லா தேய்ச்சி விட்டுடலாம். பிளாக் கலரில் உங்களுக்கு வந்து அந்த ஃபங்கஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா அதுலேயுமே இந்த மாதிரி எலுமிச்சப்பழ தோலை வச்சு நல்லா தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி தேய்க்கிறப்ப அது எல்லாமே போயிருங்க. பாருங்கள், இது போல் உங்களுக்கு ரொம்ப பிளாக்காக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி எலுமிச்சப்பழ தோலை வச்சு தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு ஸ்டீல் ஸ்க்ரப்பரை வச்சு நீங்கள் தேய்ச்சிங்கன்னா அது எல்லாமே ரிமூவ் ஆகிடும். அதுக்கப்புறமா அதே போல் இந்த போர்டோட பின் பக்கத்துலேயும் நம்ம வந்து ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ண மாதிரி தான் தேவையான அளவு உப்பு வந்து நல்லா எடுத்து தூவி விட்டுட்டு அதுக்கப்புறம் பேக்கிங் சோடா எடுத்து மேலே வந்து தூவி விட்டுட்டு அதுக்கப்புறமா பாதி எலுமிச்சை பழத்தை எடுத்து நம்ம வந்து அந்த ஜூஸை வந்து நல்லா பிழிஞ்சு விட்டு இது போல் நல்லா தேய்ச்சி விட்டுடலாம். ஒரு எலுமிச்சப்பழம் இருந்தாலே போதுங்க, இந்த போர்டு ஃபுல்லாகவே நம்ம வந்து நல்லா பளிச்சுன்னு க்ளீன் பண்ணிடலாம். பாருங்கள், இது போல் நல்லா க்ளீன் பண்ணி விடுங்க. அந்த பிளாக் கலரில் நமக்கு வந்து அந்த பூஞ்சை பிடிச்சிருக்கு பாருங்கள். இதில் வந்து நம்ம ஒரு ஸ்டீல் ஸ்க்ரப்பரை வச்சு லாஸ்ட்டாக தேய்ச்சிங்கன்னா இது வந்து நல்லாவே ரிமூவ் ஆகிடும். பாருங்கள், நான் தேய்க்க தேய்க்கவே எவ்வளோ கருப்பு கருப்பாக அந்த அழுக்கெல்லாம் வெளியே வருது பாருங்கள். அது எல்லாமே நமக்கு வந்து சூப்பராக ரிமூவ் ஆகிடும். இது போல் நீங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணிங்கனாலே போதுங்க. உங்கள் வீட்டில் வந்து இந்த உட்டன் போர்டு வந்து எப்போவுமே நம்ம வந்து நல்லா நீட்டாக க்ளீனாக பராமரிக்க முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி தண்ணியில் கழுவி எடுத்ததுக்கப்புறமா பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு புதுசு போல் இருக்குன்னு. இப்போ பாருங்கள், அந்த ஓரங்களில் இருந்த அந்த பிளாக் ஃபங்கஸ்லாம் எந்த அளவுக்கு நமக்கு போயிருக்குன்னு உங்களுக்கு பார்க்கும்போதே டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த டிப்பில் எண்ணெய் பிசுக்கான தோசை தவாவை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், நான் தொட்டு காட்டுறேன் எந்த அளவுக்கு எண்ணெய் பிசுக்காக இருக்குன்னு. தோசை தவாவில் எவ்வளோ எண்ணெய் பிசுக்கு இருந்தாலும் நான் சொல்கிற மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாத்தையும் நம்ம வந்து சுலபமாக நீக்கிடலாம். இப்போ இந்த தோசை தவாக்கு மேலே நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துருக்கேன். ஆப்ப சோடான்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். இப்போ இதுக்கு மேலே வந்து பாதி எலுமிச்சையோட சாறு சேர்த்துக்கலாம். எலுமிச்சை சாறு நல்லா பிழிஞ்சு எடுத்து சேர்த்துக்கோங்க. பேக்கிங் சோடாவில் எலுமிச்சை சாறு சேர்த்ததுமே இந்த மாதிரி நல்ல நொர நொறையாக வரும். இப்போ கடைசியாக இதில் நம்ம டூத் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து கோல்கேட் டூத் பேஸ்ட் எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன பேஸ்ட் யூஸ் பண்ணுவீங்களோ அது சேர்த்துக்கலாம். காலையில் ப்ரெஷ் பண்ணுறதுக்கு நம்ம எந்த அளவுக்கு பேஸ்ட் எடுப்போமோ அந்த அளவுக்கு சேர்த்திங்கனாலே போதும். இப்போ இதை ஒரு ஸ்க்ரப்பரை வச்சு தேய்ச்சி விட்டுறலாம்.
சில்வர் ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணாதீங்க. ஸ்பாஞ்ச் டைப்பில் நம்ம வீட்டில் ஸ்க்ரப்பர் வச்சுருப்போம் இல்லையா, அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது பிளாஸ்டிக்கில் ஸ்க்ரப்பர் வச்சுருந்தீங்கன்னா அதை கூட யூஸ் பண்ணிக்கோங்க. சில்வர் ஸ்க்ரப்பர் நம்ம யூஸ் பண்ணோம்னா நமக்கு வந்து தோசை சரியாக வராமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நார்மல் ஸ்க்ரப்பர் வச்சு நீங்கள் வந்து தேய்ச்சி விட்டுருங்க. இப்போ நான் தோசை தவா ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுட்டேன். அடுத்ததாக நம்ம வந்து தண்ணியில் கழுவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உங்கள் வீட்டு தோசை தவாவை வாரத்துக்கு ஒரு தடவை அல்லது பத்து நாளைக்கு ஒரு தடவையாவது கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், அந்த எண்ணெய் பிசுக்கு வந்து சுத்தமாக இல்லை, சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் க்ளீன் பண்ணி பாருங்கள். எவ்வளோ எண்ணெய் பிசுக்கு இருந்தாலும் ஈஸியாக நீங்கி வந்துடும். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. கிலோ கணக்கில் காய்கறி இருந்தாலும் ரொம்பவே ஈஸியாக டக்குன்னு எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்மள சில பேர் வெண்டைக்காயை வந்து கழுவாமல் அப்படியே சமையலுக்கு பயன்படுத்துவோம். அந்த மாதிரி கண்டிப்பாக செய்யாதீங்க. எந்த காய்கறி நம்ம வந்து சமையலுக்கு பயன்படுத்தினாலும் அதை வந்து கழுவிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணுறது நல்லது. நிறைய அழுக்கு இருக்கும். நம்ம வந்து இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கழுவி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த தண்ணியில் வந்து வெண்டைக்காயில் இருந்த அழுக்கு வந்து நல்லா இறங்கி வந்திருக்கு. இப்போ இந்த தண்ணியை வந்து கொட்டிட்டு வந்துடலாம். இப்போ அடுத்து நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு டவல் அல்லது ஒரு துணியில் சேர்த்து நல்ல ஈரம் எதுவும் இல்லாமல் தொடச்சி எடுத்துக்கலாம். ஒரு துளி கூட ஈரம் இருக்கக்கூடாது. நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. வெண்டைக்காயில் ஒரு துளி கூட ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அடுத்து இதை வந்து எப்படி ஈஸியாக கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ரப்பர் பேண்டு தான். நம்ம வீட்டில் கண்டிப்பாக ரப்பர் பேண்ட்லாம் வச்சுருப்போம் இல்லையா. உங்களுக்கு கையில் வந்து எந்த அளவுக்கு வெண்டைக்காய் எடுக்க முடியுதோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு ரப்பர் பேண்ட் எடுத்து இந்த மாதிரி போட்டு விட்டுடலாம். இந்த மாதிரி நம்ம வந்து ரப்பர் பேண்ட் யூஸ் பண்ணி கட் பண்ணும்போது கிலோ கணக்கில் காய்கறி இருந்தாலும் ரொம்பவே ஈஸியாக டக்குன்னு அசால்ட்டாக கட் பண்ணிடலாம். நல்லா டைட்டாக இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் வந்து ஓரத்தில் போட்டு விட்டுருங்க. நான் வந்து வெண்டைக்காயை ரெண்டு பேட்சாக எடுத்து ரப்பர் பேண்ட் போட்டிருக்கேன். இப்போது நம்ம வெண்டைக்காயில் அந்த கடைசியில் இருக்கிற முனைப்பகுதியை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக கட் பண்ண முடியுதுன்னு. இந்த மாதிரி நீங்கள் ரப்பர் பேண்ட் யூஸ் பண்ணி கட் பண்ணும்போது ரொம்பவே ஈஸியாக நம்ம வந்து டக்குன்னு கட் பண்ணிடலாம். ரப்பர் பேண்டுக்கு மேலே இருக்கிற பீஸை வந்து ரப்பர் பேண்ட் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக கட் பண்ணிடலாம். நம்மளோட டைமும் சேவ் ஆகும். வெண்டைக்காய் மட்டும் இல்லாமல் பீன்ஸ், அவரைக்காக்கும் நீங்கள் இதே மெத்தடில் வந்து ட்ரை பண்ணலாம். ரொம்ப ஈஸியாக கட் பண்ணிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. வீட்டில் நீங்கள் யூஸ் பண்ணாத பழைய கடாய் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கைப்பிடி உடஞ்ச கடாய் அல்லது பழைய பாத்திரம் ஏதாவது யூஸ் பண்ணாத பாத்திரமாக வச்சுருப்பீங்க இல்லையா, அதை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்து அடுப்புக்கு மேலே வச்சுக்கோங்க. நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ்ஜு சமைக்கும்போது அல்லது நம்ம வந்து ப்ரானு நண்டு இதெல்லாம் நம்ம வந்து சுத்தம் செய்யும்போது பார்த்திங்கன்னா நம்ம வீடு முழுக்க ஒரு மாதிரி பேடு ஸ்மெல் வந்து அடிச்சுக்கிட்டே இருக்கும். குறிப்பாக மழை காலத்துலலாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே அந்த பேடு ஸ்மெல் வந்து நம்ம வீடு முழுக்க அடிச்சுக்கிட்டே இருக்குங்க. அந்த மாதிரி இருக்கிறப்ப நமக்கு இந்த டிப் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதில் நம்ம ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு பெரிய கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன டிப் என்னென்னா, நம்ம வந்து பால் பாத்திரம் வந்து அடுப்பில் வைக்கிறோம் அல்லது நம்ம வந்து குழம்புலாம் வைக்கிறதுக்கு குழம்பு சட்டிலாம் வைக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து அதில் வந்து எண்ணெய் ஊற்றுறதுக்கு முன்னாடி அல்லது பால் காய்க்க போகிறோன்னா பால் ஊற்றுறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணிடக்கூடாது. அந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த பாத்திரம் வந்து சீக்கிரமாக அடி பிடிச்சிருங்க. ஸோ நீங்கள் வந்து பால் காய்க்க போகிறீங்க அப்படின்னா பால் ஊற்றுனதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணுங்கள். குழம்பு வைக்க போகிறீங்க அப்படின்னா எண்ணெய் ஏதாவது நீங்கள் வந்து உள்ளுக்குள்ளே சேர்த்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணுங்கள். அப்போ நமக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து நல்லா ஹை ஹீட்லேயே வச்சுட்டு இந்த தண்ணியை வந்து நல்லா கொதிக்க விட்டுறலாங்க. தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி நல்லா கொதித்து நல்லா முட்டை முட்டையாக வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் நம்ம கம்ஃபோர்ட் சேர்க்கணும். துணிகளுக்கு நல்லா வாசனைக்காக பயன்படுத்துகிற ஃபேப்ரிக் சாஃப்ட்னர் இருக்கு இல்லையா, அதுதான். நீங்கள் என்ன பிராண்ட் யூஸ் பண்ணுறீங்களோ எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இதில் வந்து அரை மூடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். அரை மூடி சேர்த்திங்கனாலே போதுங்க. இப்போ அடுத்ததாக நான் வந்து ஒரு பிளாஸ்டிக் ஸ்பூனை வச்சு ஒருக்கா நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. நீங்கள் இந்த மாதிரி சுடு தண்ணியில் கம்ஃபோர்ட் சேர்த்ததுமே உங்களுக்கு வீடு முழுக்க நல்ல வாசனையாக இருக்குங்க. நீங்கள் கிச்சனில் வச்சு இறால் அல்லது நண்டெல்லாம் சுத்தம் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதை கிச்சன்லேயே வச்சுக்கலாம். இதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் எங்கே வேணாலும் வச்சுக்கலாங்க. ஹாலில் வைக்கலாம், கிச்சனில் வைக்கலாம், உங்களுக்கு எங்கே வேணுமோ நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போய் வச்சிடலாம். உங்கள் வீடு முழுக்க நல்ல வாசனையாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மழை காலத்துலேயும் இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இந்த தண்ணியில் நம்ம வீட்டில் வந்து கிச்சனில் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு துணியெல்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அந்த கிச்சன் டவலை கூட நீங்கள் வந்து இந்த தண்ணியில் அலசி எடுத்துகிட்டு போடலாம். அதில் இருக்கிற பேட் ஸ்மெல் எல்லாமே போயிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தண்ணியை யூஸ் பண்ணி நம்ம வீடும் துடைக்கலாங்க. ரொம்பவே வாசனையாக இருக்கும். ஒரு பக்கெட்டில் இந்த மாதிரி அரை பக்கெட் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம கம்ஃபோர்ட் கலந்த தண்ணியை வந்து இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். உங்கள் வீட்டில் வந்து ஈ அதிகமாக மொய்க்குது, கரப்பாம்பூச்சி தொந்தரவு ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா இந்த தண்ணி கூடயே நீங்கள் வந்து ரெண்டு கற்பூரத்தை நுணுக்கி எடுத்து சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வீடு தொடச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கரப்பாம்பூச்சி தொந்தரவும் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் வீடு முழுக்க ஈ மொய்க்கவும் செய்யாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் வந்து நம்ம மாப் போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு எடுத்து வீடில் எல்லா பக்கத்துலேயும் நம்ம வந்து வீடு முழுக்க நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். இந்த தண்ணியை வச்சு நீங்கள் வீடு முழுக்க துடைக்கும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு நாள் முழுக்க நல்ல வாசனையாக இருக்குங்க. சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முழுசாக பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.